அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. இன்னைக்கு அரசியல் ரீதியாக பேசும்போது இன்னைக்கு யார் முக்கியமான இடத்துல இருக்கா அப்படின்னா கேபி முனுசாமி, டி ஜெயக்குமார் தான் இருக்கார். கேபி முனுசாமி என்ன சொல்றாரு? அதிமுக ஒரு ஜனநாயக கட்சி, இந்த கட்சி ஜனநாயக ரீதியில் இருக்கும்போது இங்கே பல்வேறு கேள்விகள் வந்து எழலாம், அதனால சிறு சிறு சண்டைகள் வந்து ஏற்படலாம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. அதிமுக ஒரு ஜனநாயக கட்சி தான், அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் இன்னைக்கு அதிமுக ஜனநாயகத்தோடு இருக்குதா அப்படிங்கிறதா கேள்விக்குறியா இருக்கு. இப்போ எடப்பாடி பழனிசாமி ஜனநாயகத்தோடையா இன்னைக்கு வந்து பொதுச் செயலாளராக வந்தார். எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு? அதிமுகவில் ஆணிவராக இருக்கக்கூடிய தொண்டர்களுடைய உரிமையை முற்றிலுமாக பறிச்சுட்டார். தொண்டர்களுக்கு எம்ஜிஆர் கொடுத்த அந்த உரிமையை, அந்த விதியவே மாற்றி அமைச்சிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராகவே வந்திருக்கிறார். வேற யாரும் அந்த இடத்துக்கு வரக்கூடாது, தான் மட்டுமே வரணும் அப்படிங்கிற எண்ணத்தோட தான் எடப்பாடி பழனிசாமி அந்த விதியவே மாற்றிட்டு பொதுச் செயலாளராக வர்றார். அந்த விதியை மாற்றும் போது யாராவது ஒருத்தர் எம்ஜிஆர் வந்து தொண்டர்களுக்கு கொடுத்த அந்த உரிமையை நீங்கள் ஏன் மாத்துறீங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தரும் கேட்கவே கிடையாது. அப்படி கேட்டு இருந்தால் அந்த இடத்துல வந்து ஜனநாயகம் வந்து நிலைத்திருக்கும். கேபி முனுசாமி வாயில விரல் சும்பிட்டு தான் அந்த இடத்துல வந்து இருந்தார். எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரா ஆமாசாமி போட்டுட்டு தான் இருந்தார். இப்படிப்பட்ட ஒரு ஜனநாயகத்தை பற்றி பேசும்போது தான் ரொம்ப கேலி குத்தாக இருக்குது. ஒரு ஜனநாயகம் அப்படிங்கிறது எப்படி ஒரு கட்சியில் எல்லாருடைய கருத்துக்களையும் கேட்கணும். இங்கே வந்து கள ஆய்வு கூட்டம்ங்கிற பேரில் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கலவரங்கள் தான் நடக்குதே தவிர வேற ஒன்றுமே கிடையாது. கள ஆய்வு கூட்டத்தில் இந்த முன்னாள் அமைச்சரெல்லாம் போகிறீங்க, ஏன் கேபி முனுசாமியே போகிறாரு. காரை விட்டு இறங்கின உடனே மாலை என்ன, மரியாதை என்ன, இது பூரண கும்பம் மரியாதை என்ன, எல்லாமே கொடுக்குறாங்கல்ல. உங்கள் மனசு சந்தோஷமாக இருக்குல்ல. அப்போ அந்த இடத்துல போகும்போது எதனால் வந்து இங்கே வாக்கு வந்து கம்மியானது, எதனால் தோல்வியை சந்தித்தோம், யார் யார் வேலை செய்யலை அப்படிங்கிறத அங்கே லோக்கலில் இருக்கிற தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் தான் தெரியும். அவங்கள மேடையில் ஏற்றி அவங்களுடைய கருத்துக்களை கேட்டு அதன் பின்னாடி நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா அது ஜனநாயகம். இங்கே என்ன நடந்தது? நாங்கள் வருவோம், நாங்கள் சந்தோஷப்படுறதுக்காக நீங்கள் எல்லாத்தையுமே வந்து செய்யணும், நாங்கள் மேடையில் ஏறி பேசுவோம், நாங்கள் பேசுகிறத நீங்கள் கேட்டுட்டு கை தட்டிட்டு வாழ்க்கை கோஷம் மட்டும்தான் போடணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் இதுவாக வந்து ஜனநாயகம். ஜனநாயகத்தை பற்றி பேசுகிறது யாருன்னு பார்த்தீங்களா? கேபி முனுசாமி பேசுகிறாரு, கட்சியில் வந்து ஜனநாயகம் இருக்கே அப்படின்ட்டு. தொண்டர்கள் கேட்குறது ஒன்றே ஒன்று தான், எடப்பாடி பழனிசாமி ஜனநாயக ரீதியில் கட்சிக்கு வந்து பொதுச் செயலாளராக வந்தாரா?
நீங்களா செயற்குழு கூட்டிங்க, நீங்களா பொதுக்குழு கூட்டினீங்க, தொண்டர்கள்ட்ட எதுவுமே கேட்காம நாங்கள் தான் வந்து கட்சி அப்படின்னு சொல்லி நீங்களா வந்து இடைக்கால பொதுச் செயலாளர் நீங்கள், அப்புறம் பொதுச் செயலாளர் நீங்கள், அப்புறம் நான் தான் கட்சி நீங்கள். ஒரு இடத்துல ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. கட்சியை எடப்பாடி பழனிசாமி அழிச்சிக்கிட்டு இருக்காரு. அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு சால்ரா போட்டுட்டு இருக்க ஆட்கள் வந்து ஜனநாயகத்தை பற்றி பேசுறதுக்கு எந்த தகுதியும் இல்லை அப்படிங்கிறது தான் இங்கே பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா டி ஜெயக்குமார் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதிமுக ஆரோக்கியமா இருக்கு அப்படிங்காரு. இங்கே அதிமுக ஆரோக்கியமா இல்லை, அதிமுகவை வச்சு இங்கே வந்து தொண்டர்களை பிளக்கக்கூடிய ஒரு சிலர் வந்து இன்னைக்கு ஆரோக்கியமா இருக்கிறாங்க. பணங்காசுகளோடு செல்வ செழிப்பு மிக்க சீமான்களாக ஆரோக்கியமா இருக்கீங்க. அதிமுக ஆரோக்கியமாக இருந்தா ஒவ்வொரு இடங்கள்லையும் நடக்கிற அந்த கள ஆய்வு கூட்டத்தில் எதுக்கு சண்டை சச்சரவுகள் வருது? ஆரோக்கியமாக தானே இருக்குது. அப்போ அந்த சண்டை சச்சரவுக்கு வர்றதுக்கு மிக முக்கியமான காரணமாக என்ன பார்க்கப்படுது? அதிமுக பிளவு. அந்த பிளவு எதனால வந்தது? எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய சுயநலத்துக்காக ஒற்றை தலைமைக்கு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டார்ல, அதனால வந்தது. இப்போ அதிமுக எடப்பாடி பழனிசாமி கையில போன பின்னாடி ஆரோக்கியமா இருக்கா அப்படின்னா இல்லை அப்படின்னு தான் தொண்டர்கள் சொல்றாங்க. இதை நானா சொல்லலைங்க, தொண்டர்கள் சொல்றது. ஏன்னா அதிமுக ஆரோக்கியமா இருந்திருந்தா எடப்பாடி பழனிசாமி சந்தித்த தேர்தல்களை பூரா வெற்றி பெற்றிருப்பாரு. இங்க தோல்வியை தானே கொடுத்தாரு. தோல்வி மட்டுமே தொண்டர்களுக்கு பரிசா கொடுத்துருக்காரு. அதுதான் எடப்பாடி பழனிசாமி தலைமையில நடந்த மிகப்பெரிய ஆரோக்கியமான செயலாக பார்க்கப்படுது. ஒவ்வொரு இடங்களையும் கள ஆய்வு கூட்டங்கிற பேர்ல கலவரங்கள் நடந்து மிகப்பெரிய அளவுல சண்டைகள் நடக்குது, அடிதடி நடக்குது, சேரை விட்டு தூக்கி விட்டு எறிகிறாங்க, ஒருத்தனுக்கு மண்டை உடையுது, கால் அடிபடுது, தடுமாடி விழுகிறாங்க. இந்த மாதிரியெல்லாம் வந்து நிர்வாகிகளும் தொண்டர்களும் அவதிப்படுறதுக்கு மிக முக்கியமான காரணமாக நம்ம பார்க்கப்படுறது என்ன அப்படின்னா, அதிமுக இரண்டாக பிளந்தது தான். அதிமுக இரண்டாக இருக்கக்கூடிய அந்த பிளவை ஒற்றுமையாக்கி ஒரே குடையின் கீழே, அதிமுகங்கிற குடையின் கீழே, எடப்பாடி பழனிசாமிங்கிற குடையின் கீழே நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா தோல்வியை தவிர இது எதுவுமே மிஞ்சாது. அதிமுக அப்படிங்கிற அந்த ஒற்றை குடையின் கீழ் எல்லாரும் செயல்பட்டால் 2026 ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொன்ன மாதிரி கண்டிப்பாக அம்மாவினுடைய ஆட்சியை கொண்டு வரலாம். இதை விட்டுட்டு நான் வந்து ஜனநாயக ரீதியில் இருக்கக்கூடிய கட்சி அதிமுக, அதிமுக ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னா இது எல்லாமே வந்து பொது வெளிகளில் வந்து தன்னை மீடியாக்களுக்கு முன்னாடி தன்னை பிரபலப்படுத்திக்கிறதுக்காக பேசிக்கிறாங்களே தவிர கட்சியினுடைய கீழ் மட்டத்தில் என்ன நடக்குது, தொண்டர்கள் எப்படி இருக்காங்க, அங்கே கள நிலவரம் என்ன இருக்குது அப்படிங்கிறத யாருமே உணர மறுக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.